அனைவருக்கும் வணக்கம். வாங்க, நம்ம விநாயக பெருமானோட புத்திசாலித்தனமும் சனி பகவானோட கடமை உணர்ச்சியும் மோதினா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? சனீஸ்வர பகவானுக்கு தான் ஏழரை சனின்னு ஒரு காலம் இருக்கு. ஆனா நம்ம பிள்ளையார் இருக்கும்போது விதிய கூட எப்படி ஒரு சிம்பிளான வார்த்தையால மாத்தி எழுதுவாருன்னு பார்த்தா ஆச்சரியமா இருக்கும். இந்த கதையில அவ்வளோ பெரிய ரகசியம் இருக்கு. ஒரு நிமிஷம் கூட ஸ்கிப் பண்ணாம என்ன நடந்ததுன்னு முழுசா கேளுங்க. விநாயகர் எப்படி சனீஸ்வரரை விஞ்சினாருன்னு தெரிஞ்சுக்கலாம். அன்றைக்கு கைலாயத்துல நடந்த ஒரு நிகழ்ச்சி இது. சனீஸ்வர பகவான் தன் கடமையை செய்யறதுக்காக நம்ம விநாயக பெருமான் கிட்ட ரொம்ப மரியாதையா வந்தாரு. விநாயகர், சனி பகவானே வாங்க, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எனக்கு தெரியும். சனி பகவான் அடக்கமா நின்னுகிட்டே தன் கடமையை சொன்னாரு. சனி பகவான், விநாயக பெருமானே, விதியின்படி இப்ப உங்களை ஏழரை நாட்கள் நான் பிடிக்க வேண்டிய காலம் வந்துருச்சு. என் கடமையை செய்ய நீங்க தயவு செஞ்சு அனுமதி கொடுக்கணும். நம்ம விநாயக பெருமான் சட்டுன்னு புன்னகைச்சார். விநாயகர், சனி பகவானே, உங்க கடமை உணர்ச்சி ரொம்ப பெருசு. ஆனா நான் முதல்ல எங்க அம்மா பார்வதி தேவி கிட்ட போய் சொல்லிட்டு வரணும். அது வரைக்கும் நீங்க நாளைக்கு வரலாம்னு ஒரு சின்ன உறுதிமொழிய என் முதுகுல எழுதிட்டு போங்க. சனி பகவானும் அவர் கேட்டபடி விநாயகரோட முதுகுல ஒரு சின்ன வார்த்தையை எழுதினாரு. இன்று போய் நாளை வருகிறேன். எழுதிட்டு சந்தோஷமா கிளம்பிட்டாரு. மறுநாள் காலையில சனி பகவான் சொன்ன நேரத்துக்கு கரெக்டா வந்தாரு. சனி பகவான், விநாயக பெருமானே, இப்போ என் ஆதிக்கத்தை ஆரம்பிச்சலாம். விநாயகர், அவசரப்படாதீங்க சனி பகவானே, நேத்து என் முதுகுல நீங்க என்ன எழுதுனீங்கன்னு கொஞ்சம் படிங்க பாப்போம். சனி பகவான் உடனே அதை சத்தமா படிச்சாரு. இன்று போய் நாளை வருகிறேன். விநாயகர், சனி பகவானே, நீங்க பொய் சொல்ல மாட்டீங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டவர் நீங்க. உங்க எழுத்துல என்ன இருக்கு? இன்று போய் நாளை வருகிறேன்னு இருக்கு. நீங்க சொன்ன வாக்க காப்பாத்தணும்ல, அதனால இன்னைக்கும் போய் நாளைக்கு வந்துடுங்க. என்ன செய்ய முடியும்? தன்னோட வார்த்தையாலேயே கட்டுண்ட சனி பகவான் விநாயக பெருமான கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாரு. இதே கதை, இதே சம்பிரதாயம் ஆறு நாள் தொடர்ந்து நடந்துச்சு. ஏழாவது நாள் மறுபடியும் அதே மாதிரி எழுத்த படிச்சாரு சனி பகவான். அப்போ விநாயகர் சொன்னாரு, சாமி, நீங்க என்னை ஏழரை நாட்கள் பிடிக்கணும்னு சொன்னீங்க. ஆனா நீங்க தினமும் வந்துட்டு இன்று போய் நாளை வருகிறேன்னு சொல்லிட்டு போனதுல அந்த ஏழு நாட்களும் முடிஞ்சு போச்சு. நீங்க உங்க கடமையை செஞ்சிட்டீங்க. ஆனா எனக்கு ஒரு கஷ்டமும் வரல. இத கேட்டு சனி பகவான் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. விநாயகரோட புத்திய பார்த்து வியந்து கும்பிட்டுட்டு போனாரு. பாத்தீங்களா, பக்தியோட இருந்தா, புத்திசாலித்தனத்தோட இருந்தா எந்த கஷ்டத்தையும் ஈஸியா கடந்து போகலாம்னு இந்த விசேஷமான கதை நமக்கு சொல்லுது. இந்த நம்ம விநாயகரோட லீலை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.